Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 143வது அதிகாரம் 10வது வசனம் 11வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. ஆமென், அல்லேலூயா. பாருங்க, உமக்கு பிரியமானது, யாருக்கு? தேவனுக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். அப்ப அவருக்கு பிரியமானதை செய்ய போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. அப்ப சங்கீதக்காரர் கேட்கிறார், நீரே என்னை நடத்தும் ஆண்டவரே, நீர் நடத்தினாதான் அதுல ஆசீர்வாதம் உண்டு. அல்லேலூயா. அப்ப நீரே நடத்தின, அவர் நடத்த நம்மை ஒப்பு கொடுக்கணும். அவன் 11ல சொல்லுவார், கர்த்தாவே உம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை உயிர்ப்பியும். அல்லேலூயா. அப்ப அவருடைய நாமத்தின் நிமித்தம் என்னை உயிர்ப்பியும், உம்முடைய நீதியின்படி என் ஆத்துமாவே பாருங்க இடுக்கத்திற்கு நீங்களாக்கிவிடும். அல்லேலூயா. பாருங்க, நல்லா கவனிங்க, கர்த்தாவே உம்முடைய நாமத்தின் நிமித்தம், அப்ப இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் என்னை உயிர்ப்பியும், உம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை உயிர்ப்பியும், உம்முடைய நீதியின்படி என் ஆத்துமாவே இடுக்கத்திற்கு நீங்களாக்கிவிடும். எல்லா இடுக்கத்திலிருந்து என்னை நீங்களாக்கி என்னை விடுவித்தருளுங்கப்பா என்று இந்த வார்த்தையின் பிரகாரம் சொல்லி தேவ சமூகத்தில் நம்ம ஜெபிக்கும் பொழுது இந்த வார்த்தையின் பிரகாரம் எல்லா நெருக்கத்திலிருந்து நம்மளை விடுவித்து இடுக்கத்திலிருந்து விடுவித்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப முதல்ல நம்ம சொல்லணும், அவருக்கு பிரியமானதை செய்யணும். அல்லேலூயா. அதுக்கு பிறகு அப்ப அவருடைய நாமத்தின் நிமித்தம் உயிர்ப்பையும் உம்முடைய நீதியின்படி ஆத்துமாவே இடுக்கத்திற்கு நீங்களாக்கி விடும் என்று சொல்லி ஜெபிக்கிற வேளையிலே கர்த்தர் விடுவித்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே துதிக்கிறோம் சோத்திரையா, நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனே, உம்முடைய பரிசுத்த கரத்துல ஒரு விஷயம் எங்களை தாழ்த்தி உம்முடைய பொறுப்பாக தருகிறோம். தேவன் தாமே பொறுப்பெடுத்து நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.